என்ன கன்றாவி இது? நடுவிரல காட்டுற Ajith good bad ugly first look release. Mark Antony படத்தை இயக்குன ஆதிக் ரவிச்சந்திரன் நடிகர் அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி படத்தை இயக்க இருக்கக்கூடிய நிலையில இப்போ அதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. நடிகர் விஜய் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல்கள் சரக்கு அதிகம் இருக்கிறதா கடும் விமர்சனங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில நடிகர் அஜித் திடீர்னு இப்படி ஒரு ஆபாச போஸ்ட் கொடுத்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சுரேஷ் சந்திரா ட்வீட் போட்டு இப்படி ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இன்னும் திருந்தல மாமா, இன்னும் த்ரிஷா இல்லனா நயன்தாரா பஹீரா மூட்ல தான் இருக்கிறாரு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் கிளம்பிட்டு வருது. ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தாறுமாறா இருக்கணும். ஆனா சர்ச்சை கிளப்பக்கூடிய விதமா அஜித்தோட இந்த போஸ்டர் அது ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சாங்கிற மாதிரி ரீதியில நடிகர் அஜித் குமாரை வச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் காமெடி செய்ய போறாரா அப்படிங்கிற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. நடிகர் அஜித் மொத்தமா 3 விதமான அட்டகாசத்துல இந்த படத்துல செய்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரே லுக்ல 3 தோற்றங்களோட அஜித் தென்படக்கூடிய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல அவரோட உடல் முழுக்க டாட்டோக்கள் குத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம துப்பாக்கிகள் இருக்க ஒரு அஜித்தோட கையில நக்கல் டஸ்டரும் இருக்கு. நடிகர் அஜித் நடுவிரல காட்டுறது மாதிரி போஸ்டர்ல இருக்கக்கூடிய நிலையில அதையும் பயந்தது மாதிரி பிளர் பண்ணி ஃபர்ஸ்ட் லுக்கை உருவாக்கி இருக்கிறது ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. மங்காத்தா படத்துல நடிகர் அஜித் பச்சை பச்சையா கெட்ட வார்த்தை பேசுறது, சரக்கு அடிக்கிறது மாதிரியான காட்சிகள்ல நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட காட்சிகளுக்கு கடும் விமர்சனங்கள் எழுந்துச்சு. அதுக்கப்புறமா நோ மீன்ஸ் நோ அப்படின்னு நேர்கொண்ட பார்வை படத்துல பெண்களோட பாதுகாவலரா அஜித் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில மறுபடியும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல படு மோசமான கதாபாத்திரத்துல அக்லியா அஜித் நடிக்க போறாரா அப்படிங்கிற கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. பஞ்சதந்திரம் கமலஹாசன் மாதிரி பிரெஞ்சு பியர்டெல்லாம் வச்சுக்கிட்டு அல்லு அர்ஜுன் புஷ்பா படத்துல வரக்கூடிய கலர் கலர் சட்டைய மாதிரி ஒரு சட்டையை மாட்டிக்கிட்டு வித்தியாசமான லுக்ல நடிகர் அஜித் இந்த படத்துல நடிக்க போறது உறுதியா இருக்கு. மார்க் ஆண்டனி படத்துக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு மாசான கமர்ஷியல் படத்தை அஜித்தோட ஒட்டுமொத்த நெகட்டிவ் ஷேடையும் வெளிக்கொண்டு ஆதிக் ரவிச்சந்திரன் உருவாக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 2025வது வருஷம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இந்த படத்தோட படப்பிடிப்புல அஜித் கவனம் செலுத்துவாரு அப்படின்னு தெரியுது. நடிகர் அஜித்தோட manager Suresh Chandra good bad ugly படத்தோட அப்டேட் வருது அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டு அஜித் ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிகர் அஜித் சமீபத்துல குட் பேட் அக்லி படத்தோட படப்பிடிப்பை ஆரம்பிச்சு 2 நாட்கள் நடிச்சிட்டாரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில அந்த படத்தோட அப்டேட் வெளியாகும் அப்படிங்கிற சந்தோஷமான செய்தியும் சுரேஷ் சந்திரா வெளியிட்டிருந்தாரு. லைகா தயாரிப்புல அஜித் நடிச்ச விடாமுயற்சி படம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் தொடர்ந்து எழுப்பிட்டு தான் வராங்க. அஜித்தோட 62வது படத்தை விக்னேஷ் சிவன் இயக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த படத்துல இருந்து அவர் அதிரடியா வெளியேற்றப்பட்டு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் வரிசையா நல்ல படங்களை கொடுத்துட்டு வந்த இயக்குனரை அஜித் நீக்குனது ஏன் அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்துச்சு. விக்னேஷ் சிவனுக்கு பதிலா அஜித்தோட 62வது படமான விடாமுயற்சி படத்தை மகிழ் திருமேனி இயக்க முன் வந்தாரு. ஆனா இப்போ அந்த படம் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விய ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ குட் பேட் அக்லியோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகி அது ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.